Kanni ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி விளக்கமா சொல்லுங்க.
Kanni ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஈராயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல இடத்துக்கு வரார், ஒரு நன்மையை தராருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கெடு பலனை குறைச்சிட்டு நன்மையை தரார் அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன் இல்லைங்களா? அதனால் Kanni ராசிக்கு இப்போது அஷ்டமத்தில் குரு இருந்தாருங்க. அஷ்டமத்தில் குரு இருந்தாலே கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் ஒரு அவைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டு இப்போ ஒன்பதுக்கு மாறுறார். அப்போது ஒன்பதுக்கு அவர் மாறும்போது என்ன ஒரு நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல விதமான நன்மைகள் எல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கும். அது முதல் விஷயம். கஷ்டங்கள் குறையும். தேவையற்றபடியாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள், இவ்வளோ நாளாக இருக்கக்கூடிய வீண் உழைப்பு, உங்களுடைய உழைப்பு வீண் விரயங்கள் ஏற்படுறது, அது எல்லாமே குறையும் கன்னியா ராசிக்காரங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து தேரா ஜென்மம் உங்களை தான் பார்க்குறாரு. ஒரு மன சோர்வு நிலை இருக்கும். இவ்வளோ நாளாக என்னடா அதே பண்ணிகிட்டு இருக்கோம், அதே பண்ணுமா, என்ன தான் பண்ணுறது, எதை செஞ்சால் நம்மளுடைய பித்தம் தெளியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி நம்ம எதை செஞ்சால் தான் நமக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், இப்படியே தான் நம்மளுடைய ஆயுஷ்க்கும் இருக்குமா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க கன்னியா ராசிக்காரங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய காலம் அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும்படியான குரு பெயர்ச்சி வர்றது. ஒன்பதில் குரு பகவான், ஓடினவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா முதல்ல ஏதோ ஒரு விஷயத்திலே அதில் வெற்றி பெற்றோம் அப்படின்னா அதற்கு ஒன்பதிலே குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஒன்பதில் குரு இருந்தால் அவன் வெற்றி பெறுவான். ஒரு போட்டியாகட்டும் இருந்தாலும் சரிதான், அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் அவன் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒன்பதுடன் குரு சம்பந்தப்பட்டால் மட்டுமே தான் அது முடியும். அப்படியான ஒரு நல்ல அமைப்புகளை குரு பகவான் உருவாக்கி தராரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து இந்த சமயத்தில் இந்த இடத்துல ரொம்ப குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவரினுடைய அந்த பார்வையும் உங்களுடைய ஜென்மத்துக்கு வருவது மட்டும் இல்லை, ஏழாம் ஆதிபதி ஒன்பதுல போறார். ஏழு அப்புறம் நாலாம் ஆதிபதியும் அவர் தான். இந்த ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இதெல்லாம் கொஞ்சம் சம்பந்தப்பட்டாதான் என்ன அப்படின்னா மன விருப்பப்படியான ஒரு வாழ்க்கை அமைவது. அதாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த ஐந்து ஏழு பதினொன்று அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்பு அவங்களுக்குள்ள இருக்கும். அது இருந்தால் மட்டும்தான் நல்லபடியாக இருக்கும். இதுடன் பதினொன்னோ அல்லது ஒன்பது சேரவில்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள திருமணம் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள அவங்களுக்கு ஒரு நீடித்த திருமண பந்தம் அவங்களுக்குள்ள இல்லாமல் கூட போயிடும் சில சமயம். சில பேர் சில சமயம் அந்த ஏழுங்கிற அமைப்பு இல்லைன்னா அவங்க மனம் விரும்பியிருப்பாங்க, ஆனால் திருமணமாக அது முடிந்திருக்காது. ஆனால் இப்போ அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா நாலு உடையவர், ஏழாம் அதிபதி, அப்புறம் ஒன்பதுல வர்றதுனால மன விருப்பப்படியான ஒரு திருமண வாழ்க்கை அமைவதற்கு கன்னியா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக உள்ளது இந்த சமயத்துல. அதனால குரு பகவான் கன்னியா ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தரார்.
Kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதத்தில் அவங்க பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா Kanni ராசியில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த குரு அப்படிங்கிறது வந்து ஏறுமுகமான சூழ்நிலைகளையும் தொழிலில், அதாவது உத்தியோகத்தில் ப்ரமோஷனோ அல்லது தொழிலில் மேல் துறைக்கு போகக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தராரு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உடல் உழைப்புங்கிறது குறைஞ்சி மிகவும் எளிமையான முறையிலேயே அவங்க பொருளீட்டக்கூடிய தன்மைகளை உருவாக்கி தருகின்றார். அதே மாதிரி வந்து சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க Kanni ராசியில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது சொத்துக்கள் சேரும்படியான வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது.
Kanni ராசிக்கு குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி சொல்லுங்க.
Kanni ராசிக்கு உண்டான அந்த குரு பயிற்சினால பார்வையினால என்ன நன்மை அப்படின்னு கேட்குறீங்க. பொதுவாக குரு பார்த்தால் கோடி நன்மை. அது இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பொருந்தும். ஏன் அப்படின்னா குரு நேரடியாக கன்னியா ராசியை தான் முதல்ல விசேஷ பார்வையாக பார்க்குறார். அது அஞ்சாம் பார்வை. அஞ்சாம் பார்வையாக ஜென்மஸ்தானம் வலிமை அடைகிறதுனால முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்பிக்கை, எந்த ஒரு விஷயத்துலையும் முதல்ல என்ன வேணும்னா நம்பிக்கை வேணும் இல்லைங்களா? அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு பிறக்கவிருக்கின்றது. ஏழாம் பார்வையாக மூன்றாம் பாவத்தை பார்க்கின்றபடியினாலே சகோதர சகோதரியினுடைய ஆதரவு பூரணமாக கிடைக்கவிருக்கின்றது. ஐந்தாம் பாவத்தை ஒன்பதாம் பார்வையினாலே குரு பகவான் பார்க்கின்றதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் ஆகியவற்றை குரு பகவான் வழங்குகிறார்.
Kanni ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில் வழிபட வேண்டிய தெய்வங்களை பத்தி சொல்லுங்க.
இந்த குரு பயிற்சினால எந்த சாமியை கன்னியா ராசிக்காரங்க வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. நல்லதுமா. குரு பகவானினுடைய அந்த இந்த பயிற்சினால பரிகாரமாக கன்னியா ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மையை தான் செய்கிறாரு. இருந்தாலும் கன்னியா ராசிக்காரங்களுக்கு உடல் நலத்தில் சில சோர்வு நிலையை அவர் தரலாம். அதனால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வந்தாங்க அப்படின்னா கன்னியா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில்.
அவங்க எப்படி கும்பிடணும்னா வெற்றிலை மாலை சாற்றி ஆஞ்சநேயரை சனிக்கிழமை வழிபாடு செய்யலாம், அல்லது அமாவாசையில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி மூலா நட்சத்திரம் மாதத்திற்கு ஒன்று முறை வரும். அந்த மூலா நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்து வந்தாங்கன்னா ரொம்ப நல்ல பலனையும், கன்னியா ராசியில் இப்போ கேது பகவானும் ஏழில் ராகு பகவானும் போயிட்டு இருக்காங்க. இதனால் ஏற்படக்கூடிய உபாதைகளையும் நிச்சயமாக நல்லது பரிபூர்ணமான அனுகிரக ஆஞ்சநேயர் மூலமாக கன்னியாராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.
அனைவரின் லட்சியமும் நிறைவேறட்டும். அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிக்கட்டும். bakthimayam நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.